காசாவில் நேற்றைய தினம் மக்கள் தஞ்சமடைந்திருந்த பாடசாலை மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 29 பேர் உயிரிழந்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
காசாவின் அப்சான் பகுதியில் உள்ள அல் அவுட்டா பாடசாலையை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்தவர்கள் அருகில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதலின் போது சுமார் 2000 பேர் பாடசாலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 4 நாட்களில் காசாவில் தாக்கப்பட்ட 4வது பாடசாலை இதுவாகும். இந்த தாக்குதலை மோசமான கொலை என தெரிவித்துள்ள பாலஸ்தீன ஊடகம் உயிரிழந்த 29 பேரில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு முழுமையான பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்க உள்ளதாக ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் உறுதியளித்துள்ளார். ஈரானில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சீர்திருத்தவாத கட்சி வேட்பாளர் மசூத் பெசஸ்கியன் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் காசா போர் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், ஈரானின் அரச ஊடகம் ஒன்றினூடாக ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் அமைப்புக்கு ஈரான் அரசு முழு ஆதரவு வழங்க உள்ளதாக அவ்வமைப்பின் தலைவர் ஆசன் நஸ்ரல்லாவுக்கு உறுதியளித்துள்ளார். இந்த ஆதரவானது இஸ்லாமிய குடியரசாக விளங்கும் ஈரானின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள அட்டூழியங்களை நிறுத்த ஹிஸ்புல்லா போன்ற எதிர்ப்பு இயக்கமே தீர்வு என்பதில் தான் உறுதியாக உள்ளதாகவும் ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவளித்து வரும் ஈரான் லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தால் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு அருகாமையில் அமைந்துள்ள லெபனானில் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு இயங்கி வருகிறது. ஹமாஸ் அமைப்பை ஒழிப்பதாக கடந்த 8 மாதங்களாக பாலஸ்தீனிய நகரங்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் லெபனான் எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.